என்னுடைய ஆசான் திராவிடமாயி சுப்பு அவர்கள் எதிரில் பேசும்போது எனக்கு வாழ்த்துறைக்கான பேராசிரியர் வாவேசுவை வாழ்த்துறை கொடுக்கிற தகுதியும் சாமர்த்தியம் கிடையாது. பட் என்னுடைய உனக்கு என்ன தோன்றதோ நீ பேசு, அப்புறம் நான் சொல்கிறதையும் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர், எங்கள் குரு. எல்லாருக்கும் ஒரு குரு கிடைப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ப்ளஸ் என் அப்படி தான் என்னோடய குரு. நான் அடிக்கடி சொல்வேன், மயிலை நால்வர்னு சொல்வேன் நான். ப்ரொஃபஸர் வாவேசு சார், இசைக்கவி ரமணன் ஐயா, வானவில் ரவி சார், எங்கள் திராவிடமாயி சுப்பு சார் ப்ளஸ் சோபனா அம்மா, இவங்க அஞ்சு பேரையும் சேர்த்து மயிலை ஐவர் அப்படின்னு நாங்கள் எங்கள் சர்க்கிளில், அதாவது எங்கள் ஒரு திராவிடமாயி சுப்பு சார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் அப்படி தான் பேசுவோம். இப்போது அது நாள் ஆக ஆக அந்த ஆசிரியர்கள் பெருகிக்கொண்டே போகிறார்கள். ரமணன் சாருடைய எழுத்தாளர் ரமணன் நீலவானம் நீலவானம் ரமணன் சாரோட பெரிய ரசிகையாக இருக்கேன் நான் இப்போது. ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் சாரை பற்றி சொல்லணும்னா அவரோட அறிமுகம் எனக்கு ஒரு கவிதை ரொம்ப எப்போவோ படித்தது. Radhakrishnan sir, please correct me if I am wrong. ஆயிரம் பொய்க்கு ஒன்று குறைகிறதே என்று குமைந்தேன், அத்தனையும் உண்மை என்றேன், ஆயிரம் ஆயிற்று. கரெக்டா சார்? உங்களோட கவிதை தானே அது? தேடி தேடி எங்கேருந்தோ அதை இது பண்ணேன் நான். இதை வந்து எங்கள் வங்கி, I am an ex banker by the way, எங்கள் வங்கியுடைய தமிழ் திருநாள் இதில் நான் அதை சொல்லியிருக்கேன். இந்த கவிதையையும் நாஞ்சில் நாடன் சாரோட பச்சை நாயகியும் சொல்லியிருக்கேன். Long back it was. So sir Radhakrishnan sir வாழ்க வள, என்னை வாழ்த்துங்க, வணக்கங்கள். ரமணன் சாரை கேட்கவே வேண்டாம், அவருடைய ஆசைகள் என்றுமே உண்டு. வாவேசு சார் என்னை குழந்த மாதிரி பாவிப்பார். Ramanan sir please. Now coming to the point, எல்லாரும் ஒரு ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு வேலை வேலைக்கு போயிட்டு then they will come back. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் படித்து வேலை பார்த்துட்டு திருப்பி I have unlearned everything, எல்லாவற்றையும் அழித்தேன். என்றைக்கு நான் நாங்கள்லாம் சாருடைய பள்ளிக்கூடத்தில் திராவிடமாயி சுப்பு அவர்களுடைய பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்தோமோ அன்றைக்கே அத்தனையும் அழிச்சிட்டோம். ஏலேந்து எழுத ஆரம்பித்தோம். Then we can see the differences whatever is it was happening. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நான் எங்கள் ஆசான் மாய் சுப்புக்கிட்ட சொன்ன சொல்லிகிட்டு இருந்தேன், சார் எனக்கு ஒரு இங்கிலீஷ் தமிழ் டிரான்ஸ்லேஷன் கோர்ஸ் கற்றுட்டா நல்லாயிருக்கும்னு தோன்றது, எழுத வருது ஆனால் நல்லா பேச வரல சார் அப்படின்னு ஒரு இதை அமிச்சேன் அவருக்கு. உடனே அவர் என்ன பண்ணார், எனக்கு interfaith dialogues of church beyond the obvious இதை மொழிபெயர்த்து அனுப்பு அப்படின்னு எனக்கு அமிச்சார். Interfaith dialogue of church beyond the obvious அப்படின்னார். நான் என்னோட குழந்தைத்தனமான மொழிபெயர்ப்பை அவருக்கு அமிச்சேன். பட்டுன்னு அவர்கிட்டேருந்து ஒன்று வந்தது, கிறித்துவம் நடத்தும் உரையாடல் கண்ணுக்கு தெரியாத காரணிகள்.
கிறித்துவம் நடத்தும் உரையாடல், கண்ணுக்கு தெரியாத காரணிகள். அப்படியே நான் வியந்துட்டேன். அதாவது இப்போ இல்லை, நான் அவரோட பயணித்து கொண்டே இருக்கும் பொழுது கூட டக்குன்னு ஒன்று சொல்வார். இப்போ எனக்கு ஒரு பணி இட்டார் அவர். நீ என்ன பண்ணுற, வாவேசு இவருடைய இதை ஃபுல்லாக படிச்சுட்டு உன்னோட வெர்ஷனில் சொல்லு, அப்புறம் நான் வாழ்த்துற மாதிரி ரெண்டும் சொல்லு அப்படின்னார். சார் என்னோட ஸ்டைலில் தான் சார் சொல்ல முடியும் என்னால் என்ன. சரி சொல்லு பரவாயில்லன்ட்டார். ரொம்ப ரசித்தேன் வாவேசு சார். கடவுளை விட பெரியது எது சார் எழுதியிருக்கார். கடவுளை விட பெரியது எது? ஆஹா, கடவுச்சொல். அந்த கடவுச்சொல்ங்கிற ஒரு பாஸ்வேர்டு, இந்த பாஸ்வேர்டால் இயங்குற உலகம். கடவுளை விட பெரியது எது? கடவுச்சொல். ரசித்தேன் அப்படியே. முதல் இதுவே என்ன சொல்றதுனே தெரில. அதுக்கப்புறம் சீடன் கேட்குறான், ஒன்னரை கோடி மக்கள் என் பக்கம் சொல்றீங்களே குருவே, அப்படின்னா என்ன கேட்கலாம். மக்கள் ஒரு பக்கம், ஒன்னரை கோடி ஒரு பக்கம். மக்கள் ஒரு பக்கம், ஒன்னரை கோடி ஒரு பக்கம். என்ன ஒரு டைம்லி டைம்லி ரெஸ்பான்ஸ். அவர்கிட்ட பேசும்போதும் இதை இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அவர் ஃபோனில் பேசுறத கூட நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை சொல்லுவார். அது அப்படியே அந்த sharpness has I mean it has taken place in his குரு சிஷ்ய கேள்வி பதில்களில். அப்புறம் இன்னொருத்தன் கேட்குறான், குரு சீடன் கேட்குறான் குரு கிட்ட, குருவே உண்மைக்கும் பொய்க்கும் சார் சொல்லிட்டாரு உள்ள இடைவெளி என்ன? ஒன்றிருந்தால் மற்றில்லை, ஒன்றிருந்தால் மற்றில்லை. அதை விட நான் ரொம்ப ரசித்தது என்ன தெரியுமா? முல்லை முள்ளால் எடுப்பது என்றால் என்ன? ஆஹா, அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நம்ம அனுப்பிச்ச வாட்ஸ்அப் ஃபார்வேர்டே எல்லார்கிட்டையும் போயிட்டு கடைசியில் நம்ம கிட்ட வரணும். லேடீஸ் ஸ்பெஷல் ஜார்கனில் சொல்கிறதுனா, நவராத்திரிக்கு வச்சு கொடுத்த ரவிக்க பிட்டு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு கடைசியில் நம்மளுக்கே வரும் பாருங்கோ, அதே மாதிரி முல்லை முள்ளால் எடுப்பது. வா, ஐயோ what a simile. ரொம்ப ரொம்ப ரசித்தது. தேர்தல் நேரம் என்றால் என்ன? மக்கள் மந்தைகளாக மாறும் நேரம். கை கொடுக்கலாமே, எனக்கு இல்லை சார், கை கொடுக்கலாமே நீங்க. Why can't you give your hands please? என்ன ஒரு டைம்லி ரெஸ்பான்ஸ். நிறைய நிறைய ரசித்தேன். ஓவர் டைம் போட்டு கூட படித்தேன். பட் என்னோட டைம் சொல்லிட்டார் அவர். ஸோ I will ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நான் சார்கிட்ட சொன்னேன், சுப்பு சார்கிட்ட சொன்னேன், சார் வாவேசு சார் ரொம்ப ரொமான்டிக் போயிட்டாக இருக்கார் சார்னு. ஆ அப்படின்னாரு. ஆமாம், ரொம்ப ரொமான்டிக்காக எழுதியிருக்காரு சார் அப்படின்னு. படி அப்படின்னார். அதில் ஒரு கவிதை, விளையாட்டாய் பேசிக்கொண்டே விரல்களை இணைத்து கொண்டோம். விளையாட்டாய் பேசிக்கொண்டே, காதலன் காதலி, விளையாட்டாய் பேசிக்கொண்டே விரல்களை இணைத்து கொண்டோம். பிறகு விளையாட்டாய் பேசவே இல்லை. பிறகு விளையாட்டாய் பேசவே இல்லை. சார், இது எப்போ எந்த வருஷம் எழுதினீங்கன்னு தெரியல. நம்ம கார்த்தால என்னோட மேடம், என்னோட ப்ரொஃபஸர் மீனாட்சி காலேஜில் மேடம் மேடம் போய் கேட்டேன் இப்போ வந்த உடனே, மேடம் நீங்கள் சார் உங்களுக்கு லெட்டர்லாம் எழுதியிருக்காரா, கவிதையெல்லாம் கொடுத்துருக்காரான்னு கேட்டேன். அதெல்லாம் எழுதினதில்லை, கவிதையும் கொடுத்ததில்லைன்னு. Sir, how come? I don't know, being with students Vivekananda காலேஜில் இவர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாருன்னு நினைக்கிறேன் நான். என்ன ஒரு லைன். அப்புறம் இன்னொன்று இடத்துல சொல்கிறார், வெள்ளை மனம்ங்கிற கவிதையில் சொல்கிறாரு. இது இந்த கவிதை கரெக்டாக தெரியல என்கிட்ட, கவிதை இந்த ஃப்ளிப்பில் தான் போய் பார்க்கணும். இது மட்டும் சொல்கிறேன் பாருங்களேன். வெள்ளை மனம் கவிதை, காதலன் கிட்ட காதலி கிட்ட காதலன் ஒரு பேப்பரை கொடுக்கறான். அதில் ஒன்றுமே எழுதலை, வெள்ளை பேப்பரை கொடுக்குறான். அவள் கோச்சுக்கிறாளாம். ஏன் எதுக்கு கோச்சுக்கிற அப்படின்னா, நீ உன் விழி மொழி, நீ உன் விழி வழி பேசுவதை நான் மொழியாய் எழுதியிருக்கிறேன். கரெக்டா சார்? அவருடைய கிரக்ஸ் இதுதான். காதலி விழி வழி பேசினாலாம், இவர் மொழியாக எழுதிட்டாராம். அப்படின்னா அதை நீ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நிறைய எழுதினேன், எழுதுறதுக்கு ஒன்றுமே இல்லை, இல்லை இவர் உன்னுடைய விஷன் என்னை கேப்டிவேட் பண்ணிடுச்சு, என்ன வேணால் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல சொல்கிறாரு அவர், மொழி வறுமை அதை எல்லாருமே சொல்லிட்டாங்க. சின்ன அந்த வெள்ளை மன்னம் கடை அதில் வெள்ளை பேப்பரை கொடுத்த உடனே அவ கோவப்பட்டாளாம். அதுக்கு ஒரு லைன் எழுதுறாரு வெண்பா மாதிரி, சினமடங்கி சிவந்தாள் சகி. ஆஹா, ஐயோ, ஏன் நீங்கள் நான் சொல்கிறதோட கிரக்ஸ் புரியறதா? காதலியை ரசித்து காதலன் வெள்ளை பேப்பரை கொடுத்துருக்கான், அதில் ஒன்றுமே எழுதலை. நீ நீ உன் விழி வழி பேசின, என்னால் என்ன எழுதுறதுனே தெரியல, வெள்ளை பேப்பரை கொடுத்துட்டேன். அவளுக்கு கோவம் வந்தது. விழி சினமடங்கி சிவந்தாள் சகி. ஆஹாஹா, ரொம்ப ரசித்தேன் சார், ரொம்ப ரசித்தேன். நீங்கள் ஏன் திரைப்பட பாடலாசிரியரா, உங்கள் இசைக்கவி ரமணன் சார், நீங்கள் வானவில் ரவி, நீங்கள் எல்லாரும் such an ace poets you are. இந்த இந்த சமூகம், இந்த தமிழ் சமூகம் இவங்களெல்லாம் பயன்படுத்தி கொள்ளாதது நம் காலத்தின் கொடுமை. அப்படிப்பட்ட ஆளுமைகளை நாம் பயன்படுத்தி கொள்ளவே இல்லை என்பதுதான் நிஜம். சார் இருக்கார், ஜேபி சார் இருக்கார், பாஸ்கரன் சார் இருக்கார், பாலசுப்ரமணியம் சார் இருக்கார். எவ்வளவோ இந்த கூட்டத்தில் நான் எனக்கு தெரியாதவங்க, பேர் சொல்லாதவங்க இசையாசிரியர் மணி சார், இவங்களெல்லாம் நம்ம தூக்கி கொண்டாட வேண்டாம். எப்படி வச்சிருக்கணும்? இதே நான் நான் சொல்கிறேன், நாற்பத்தி ஐந்து ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் எங்களோட நங்கநல்லூர் மடிப்பாக்கம் ஏரியாவில் இலக்கிய கூட்டங்கள் நடக்கும். இந்த ஹால் ஃபுல்லாக எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இந்த ஹால் ஃபுல்லாக குழந்தைங்க உட்காந்துருப்பாங்க, டீனேஜ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் உட்காந்துருப்பாங்க. எல்லாம் தாண்டி எந்த சமூகத்தில் போயிட்டு இருக்கோம்? நம்ம விளக்கு ஏத்துறதை பற்றி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். எதை பற்றி போயிட்டு இருக்கோம்? இப் இந்த புஸ்தகத்தை வாங்கி, இந்த மாதிரியான ஆளுமைகளுடைய புத்தகங்களை வாங்கி அவை நாம் படிப்பது மட்டுமல்லாமல் we should make it as a practice to give it our young generation. இதை படித்து ரெண்டு கவிதை சொல்லு, உனக்கு சாயந்தரம் ஏதாவது தரேன் அப்படின்னாவது பிரைட் பண்ணியாவது படிக்க வைக்கணும்னு தான் என்னோட ஆசை. சுப்பு சார் சொல்கிற மாதிரி என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே பெரிய ஆளுமைகள். அவர்களுக்கான அங்கீகாரமும் அவர்களுக்கான ஏற்றங்களும் இன்னும் நிறைய நிறைய கிடைக்கணும்னு நான் பராசக்தியை வேண்டிக்கிறேன். இதுதான் என்னோட வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்லி அமைச்சிருக்கார். நன்றி சார், நன்றி, வணக்கம்.
நன்றி ஹேமமாலினி கோபாலன் அவர்களே. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க வருகிறவர், அடுத்த வருடம் முப்பது வயதாக போகிறது என்று ஆரம்பிப்போம் என்று சொல்லலாம் நினைக்கிறேன். புறப்படு பெண்ணே புவி அசைக்க என்று சொன்னவருக்கு அல்ல, அந்த வாக்கியத்தை சுமந்து வெளியாகும் பத்திரிகையை சொல்லணும். தனி மனுஷியாக அவர் செய்து வரும் சாதனைகள் ஒன்றுதான் LadiesSpecial. நமது குவிகம் குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர். சிறப்பு நிகழ்ச்சிகள் மேடையாயினும் சரி, மெய்நிகர் கூட்டமானாலும் அவரின்றி குவிகம் ஆகாது. பல பெண்மணிகளுக்கு வழிகாட்டியாக, நம்பிக்கை நட்சத்திரமாக, மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருக்கிறார். சிறந்த பேச்சாளரும் கூட. அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். ஒரு பத்து நிமிடங்களுக்கு அவர் பேசுவார். அதற்கு முன்னால் அவருக்கு ஒரு அன்பு பரிசு. நாம் எல்லோரும் எடுத்துச் செல்லும் விதமாக சாய் சங்கரா மேட்ரிமோனியிலிருந்து தினசரி கேலண்டர் ஷீட் இங்கே வச்சுருக்காங்க பேக்கில், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.